இது கனவா நனவா, இது உண்மையாதான் நடக்குதா அப்படின்னு சில விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும்போது நம்மையும் அறியாம நம்ம நினைப்போம் பாருங்க, இது நடந்துட்டா நல்லா இருக்குமேன்னு பல நேரங்கள்ல நினைப்போம். ஆனா அது கனவாவே போயிருக்கும். ஆனா சங்கீதக்காரன் சொல்லும் போது சொல்லுகிறார், சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்களை போல இருந்தோம் அப்படின்னு சொல்றார். ஒருவேளை நீங்க சிலத கனவாவே அது போயிருச்சுங்க, ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல. இல்ல இல்ல இல்ல, நீங்க பாருங்க, அந்த கனவு நிஜமாக போகுது. ஒருவேளை நீங்க அது சொப்பனமோ அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. இல்ல இல்ல இல்ல, கர்த்தர் உங்க வாழ்க்கையில அதை அப்படியே செய்திருக்க போகிறார். அது சொப்பனமா இருக்காது, அது உண்மையா நடக்கும். நீங்க ஒரு சிறையிருப்புல இருக்கிறீங்கல்ல, நிச்சயமாய் அதுல இருந்து மீட்கப்படுவீர்கள். அப்படிப்பட்ட அற்புதத்தை காண்பீர்கள். உங்களுக்காக ஜெபம் பண்ணட்டா? கிருபையுள்ள பிதாவே, இரக்கமுள்ள ஆண்டவரே, பல சிறையிருப்புல இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இதுல இருந்து எப்பதான் விடுதலை அடைவோம் அப்படின்னு ஏக்கத்தோடு காத்திருக்கிற நம்முடைய அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். பல நேரத்துல எல்லாமே கனவா போகுது, நினைவுல ஒண்ணுமே நடக்க மாட்டேது அப்படிங்கிற ஏக்கத்தோடு இருக்கிறாங்கப்பா. கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு அதை நிஜமாய் மாற்றி தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபை உண்டாகட்டும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், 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 ஆமென். இது கனவில்ல, நிஜமா உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. ஏன்னா நடத்துகிற கர்த்தர் உங்களோடு. God bless you.